வணங்குகிறேன். வாழ்த்துக்களை தாருங்கள்.
வாழ்க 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 பல்லாண்டம்மா. வந்தாரை வரவேற்பதும் வந்தாரை வாழ வைப்பதும் தமிழருடைய மாண்பு. அந்த மாண்புக்கு ஏற்றபடி நல்ல ஒரு வரவேற்பு. என்னை வரவேற்ற உங்களை வாழ்த்துவது என்பது என்னுடைய கடமை. இதோ என் வாழ்த்து உங்களுக்காக வள்ளி நாயகம். பூ போலே உன் புன்னகையில் பொன் உலகினை கண்டேனம்மா.
பூ போலே உந்த புன்னகையில் உன் உலகினை கண்டேனம்மா.
என் கண்ணே கண்ணில் மணியே, உயிரே உயிரில் ஒளி நீயே.
பூ போலே உன் புன்னகையில்
உன் புன்னகையில் உலகினை கண்டேனம்மா. பூங்காற்றிலே சிறு பூங்கொடி போல் நடப்பது நாட்டியமே. மூங்கிலே வரும் சங்கீதம் போல்
நீ சிரிப்பது காவியமே.
அன்புக்கு நூறு ஆசைக்கு நூறு முத்துக்கள் சூட்டி நான் காணுவே.
பார்மகளே
என்னை பார்மகளே, என் உயிரில் ஒளி நீயே.
பூ போலே உன் உலகினை கண்டேனம்மா.
உன் புன்னகையில் என் கண்ணே கண்ணின் மணியே, உயிரே உயிரில் ஒளி நீயே. பூ போலே
உன்
உன் உலகினை கண்டேனம்மா. வாழ்க மகளே வாழ்க. சகல கலைஞானமும் பெற்று தாங்கள் பல்லாண்டு காலம் வாழ்க வாழ்க வாழ்கவன என் மனமாற உன்னை வாழ்த்துகின்றேன் அம்மா. உன்னை பற்றிய விவரங்களை உன் அண்ணன் வாயிலாகவோ உன் தோழியின் வாயிலாகவோ நான் கேள்வி வச்சிருந்தாலும் உன் வாயிலாக உன்னை பற்றிய ஒரு சில விவரங்களை கேட்க வேண்டும் என்பது என்னுடைய ஆவல். கேட்கலாமா வள்ளி நாயகம்?
தட்டனை தோறும் மணற்கினி மாந்தருக்கு கற்றனை தோறும் அறிவு அப்படின்ற வள்ளுவனின் முதுமொழி கிணங்க தேவலோகத்தில் இருந்து பூலோகத்தை நாடி வந்திய நாரத மகரிஷி தன்னிரண்டாம் யாவருக்கும் கற்றவர்களுக்கெல்லாம் ஒன்று கண்ணா, என்னுயிர் தியாகிகளுக்கு ஏழு கண் ஆகும் என்ற மனம் குவிந்து நாணமிகமை அறிந்தவர்களுக்கெல்லாமே அநேக கண்கள் ஆகும் என்றார்கள் முன்னோர் என்பதற்கிணங்க நடந்தது நடந்து முடிந்தது நடக்கப் போவது திரிகாலமும் அறிந்த நாரத மகரிஷி வள்ளிப்பெண்ணை பற்றி அண்ணனிடம் கேட்டு தெரிஞ்சு கொள்ளணும்னு அவசியம் இல்லை. அதே மாதிரி தோழியிடம்தான் வந்து விவரத்தை தெரியணும் அப்படின்ற அவசியம் இல்லை. இருந்தாலும் தெரிந்தும் தெரியாத போல புரிந்தும் புரியாத போல தாங்கள் கேட்கக்கூடிய விஷயமாகப்பட்டது எப்படி இப்படி சொல்லி தாங்கள் கேட்கிறதை பொறுத்து பதில் என்பது வரும்.
சிறப்பான பேச்சு. ஏன்னா மனசுல நினைக்கிறத பேசக்கூடிய திறமை ஆண்டவர் எல்லாரும் கொடுக்கறது இல்ல. சில பேர் மனசுல நினைச்சிருப்பா, வாயில வேற வார்த்தை வரும். ஆனா அப்படி இல்லாமல் என்ன நினைச்சியோ அதை சரியா சொல்லியிருக்கீங்க. ஏன்னா சபை இருந்து பேசு, சமயப்படுத்தி பேசு, சில நேரங்களில் பேசாமல் இருந்து பழகினாங்க. ஆனா பேசாமல் இருப்பதற்கான இடம் இதுவா இல்ல. தன் கல்வி அறிவை பொறுத்து தனக்கு என்ன விவரம் தெரியுமோ அதை பேசி ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலை. நீ சொன்ன மாதிரி உங்க அண்ணன்ட்ட உன்னை பத்திர வார்த்தை கேட்க வேண்டிய அவசியம் இல்லை, உன் தோழிட்ட கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த உலகத்துல பெரும்பாலான பிரச்சனை காரணம் என்ன தெரியுமா? ஒருவரை பற்றி கேள்விப்பட்டதை சம்பந்தப்பட்ட ஆள்கிட்ட விசாரிக்காம அப்படியே நம்புறதுதான் இந்த உலகத்துல பெரிய பெரிய பிரச்சனை காரணம்.
ஆமா ஆமா.
யாரை பத்தி வேணா எப்படி வேணா கேள்விப்படலாம், ஆனா சம்பந்தப்பட்ட உன்னை பத்தி இப்படி சொல்ற உண்மையா, இல்ல நீ பத்தி நீ சொன்னியாமே உண்மையா கேட்டா எந்த பிரச்சனையும் இல்லை. அதனால உன்னை பற்றி நான் கேள்வி கேட்டிருந்தாலும் அது எந்த அளவு உண்மை என்பதை உன்வாயிலாக தெரிந்து கொள்ள வேண்டும். கதையின் முறைப்படி முதற்கட்ட விசாரணையாக இதோ. வள்ளுவிழி கற்கண்டு மொழி மாதே
மண்டு வீலி கற்கண்டு மொழி மாறே
நீ பதிருக்கும் நாடெது சொல் போலே.
ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி, ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி, ஞான நிலை ஞான நிலை ஞான நிலை ஞான நிலை தான் பிறந்த சுவாமி சுவாமி சுவாமி. என் நாடு மலை நாடு குறிஞ்சி பூமி.
ஆக நாடு தொண்டை நாடு, எந்த நாட்டுக்கும் இல்லாத ஒரு மகிமை உன்னுடைய நாட்டிற்கு உண்டு.
உண்மை.
எக்கோ கட் பண்ணி, எப்போ எக்கோல இருக்கானே கட் பண்ணி தான் இருக்கு. என்ன காரணம் அப்படின்னா, சோழ நாடு சோறுடித்து, பாண்டிய நாடு முத்தளித்து, சேர நாடு வேலை முடித்து. ஆனா பாருங்க, உன்னுடைய தொண்டை நாடு சான்றோர் உடைத்து.
அறிவை வளம் வந்த நாடு அப்படின்னு சொல்லக்கூடிய இருந்தாலும்
இப்ப எல்லா நாடுலயும் அறிவாளி வாழத்தை செய்கிறாங்க. கம்பர் பிறந்தார் சோழ நாட்டுல, நக்கீரர் பிறந்தார் பாண்டிய நாட்டுல, இளங்கோவடிகள் பிறந்தார் சேர நாட்டுல. ஆனா பாருங்க, இவர்கள் எழுதிய எல்லா நூலுமே ஒரு சமயத்தை சார்ந்தது. இப்ப ராமாயணம் வந்து வைணவத்தை சார்ந்தது, திருமுருகாற்றுப்படை வந்து கௌமாரம் என்ற முருகப்பெருமானை சார்ந்தது, அதே சமயத்தில் சிலப்பதிகாரம் என்பது சமணத்தை சார்ந்த ஒரு நூல். ஆனா பாருங்க, உங்க நாட்டில பிறந்த ஒரு ஆகச் சிறந்த அறிவாளி யாரு?
உலக பதுமறை அப்படின்னு சொல்லக்கூடிய வள்ளுவன் பிறந்தது நாடு என் தொண்டை நாடு.
வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான் புகழ் கொண்ட தமிழ்நாடு.
அப்படி சிறப்பு வாய்ந்த ஒரு வள்ளுவன் பிறக்கவில்லைன்னா இன்னைக்கு
வள்ளுவ பெருந்தகை பிறந்ததான இந்த நாட்டுக்கு ஒரு மகிமைனா,
இந்த உலகத்துக்கே பெருமையை தேடி தந்தவர் அவர் மட்டும் மட்டும்.
இந்த உலகத்துல அதிகப்படியான மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்ட ஒரே நூல் எதுனா அது திருக்குறள் தான்.
ஆமா.
அதை எழுதிய வள்ளுவரே ஒரு நாட்டில் பிறந்திருக்கின்ற பொழுது கண்டிப்பா அங்கிருந்து நீ வந்திருக்க, அவரை போலவே அறிவாளியா இல்லை என்பதை பேசுற பேச்சை பொறுத்துதான் இருக்கு. இப்ப கதைப்படி கேட்ட கேள்விக்கு கதைப்படி விளக்கம் சொல்ற சந்தோஷம். ஒருவேளை கதைக்கு அப்பாற்பட்டு எதா வேணா இருக்கலாம், வரலாறா இருக்கலாம், இலக்கியமா இருக்கலாம், காவியங்களா இருக்கலாம். அப்படியான விவரங்களை நான் பேச நேர்ந்தால் அதுக்கும் அதே அளவு வேகமா தெளிவா பதில் வருமா?
அப்படின்னு தாங்கள் கேட்கக்கூடிய கேள்வி.
நானே
ஈரேழு 14 உலகம் சுத்தி வரக்கூடிய நாரத மகரிஷி எத்தனை மொழிகள் எத்தனை கலைகள் கற்று தெரிந்திருந்தாலும் தமிழகத்துல இத்தனை பெருமை வாய்ந்த புலவர்களும் புலமையும் படைத்த நாட்டில கேள்வியை வந்து இத்தனை விஷயத்தை கேட்கணும்னு சொல்லி உங்களுக்கே தைரியம் இருக்கின்ற பொழுது எனக்கு தைரியம் இருக்காத?
கேட்கிற இல்லம்மா, கேட்கறது என்பது சுலபம்.
கல்வியின் மீது எனக்கு தைரியம் இருக்கிறது.
ஒருத்தரை பத்தி எப்ப இந்த விஷயம் நான் படிச்சிருக்கேன், இதை பத்தி எங்க நீ சொல்லு, எங்க கந்த புராணத்தை எத்தனை அதிகாரம் சொல்லு அப்படின்னு கேட்பது சுலபம். நான் கேட்கறதுனால நான் பெரிய ஆளா அப்படின்னா அது தவறான ஒரு பேச்சு. கேட்கறது சுலபம், சொல்றதும் சரி, ஆனா அதுக்கான கேள்வி மட்டும்தான் கேட்பேன், நீ மட்டும்தான் பதில் அப்படி நான் சொல்லவே மாட்டேன். என் கேள்விக்கு நியாயமான சரியான பதில் சொல்லிட்டு திருப்பி நீ கேட்கலாம். அப்பதான் என்னுடைய கல்வி அறிவு என்ன அப்படின்னு நீ தெரிஞ்சுக்க முடியும். ஏன்னா இங்க யார் இந்த தர்க்க சபையை பொறுத்தளவுல யாரு வானத்திலிருந்து குதிக்கல, இங்க ஆண் பெண்ணுன்னு பாகுபாடு கிடையாது, மூத்தவர் இளையவர் என்ற பாகுபாடு கிடையாது, இல்ல உயரம் குட்டை பாகுபாடு இருக்கா?
கிடையாது.
அனைவரும் சமம். இங்கே யார் யார்கிட்ட என்னென்ன அறிவு என்னென்ன படிச்சிருக்காங்கன்றதை பொறுத்துதான் ஒருவர் திறமையானவரா இல்லை அப்படின்றத மக்கள் முடிவு பண்ணிக்கிறாங்க. அதனால நான் கேட்கிறேன், பதில் சொல்லு. என் கேள்விக்கு அது சரியான பதிலாக இருந்தால் நீ திருப்பி 1000 கேள்வி கேட்கலாம், எனக்கு எந்த பஞ்சாயத்தும் கிடையாது.
அப்படியா?
இப்ப இந்த பேச்ச ஒத்துக்கிறியா?
தாங்களுக்கு இவ்வளவு தைரியம் இருக்கின்ற பொழுது நீங்களும் பெரிய ஆளா இருங்க சுவாமி, நீங்க எல்லா இடத்துக்கும் போயிட்டு வந்திருக்கலாம்.
அது என்ன தாங்களுக்கு வேணா நான் என்னமோ உங்க வீட்டுல பண்ணை
வந்தது என்னுடைய இடம்.
நான் திரும்ப வந்தது
இந்த இடத்துல நான் வச்சதுதான் பேச்சு, நான் வச்சதுதான் சட்டம், எனக்கு தான் தெரியுமா?
இல்ல உனக்கு
அப்படி பேச மாட்டேன். ஏன்னா இந்த தலக்கணம் இருக்குன்னு வைங்களேன், அது அழிவுக்கு சத்துரு.
இல்ல உனக்கு காது கேட்கணுமா?
அப்படி உங்களுக்கு காது கேட்கும்ல,
இல்ல கேட்கிறேன். நான் சொன்னது இப்ப வரையும் புரிஞ்சுக்கவே இல்லையே.
புரியாம தான் பேசிட்டு இருக்கேனா?
நான் இப்போ சொல்றேன், பெரிய ஆளு சின்ன ஆளு யாருமே கிடையாது.
அதத்தான் சொல்றேன்.
அப்ப கேட்கிற அளவுக்கு நீங்க என்ன பெரிய ஆளா?
அப்படி எல்லாம் பேச மாட்டேன்னு நான் சொல்ல வந்தேன். நீங்க வாங்கி பேசுங்க முதல்ல.
பேசக்கூடாதுன்ற
வாதி பிரதிவாதி அப்படின்னு இருக்குல்ல.
ஒரு வார்த்தை கொள்ளும். இப்ப என்கிட்ட நீங்களே கேட்கிற அளவுக்கு அப்படின்ற அளவுக்கு நான் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லிடலாம். சொன்ன வார்த்தை மாறாது. இன்னும் கொஞ்ச நேரத்துல நீ செத்து போயிருவ அப்படின்னு சொல்லிவிட்டு அப்படி நான் பேச மாட்டேன் அப்படின்னா சொன்ன வார்த்தை ஒரு மனதை
சொல்லின் செல்வன் சுந்தர காண்டத்தின் அப்படின்றாங்கல்ல.
ஒருத்தருடைய மனதை ஒரு வார்த்தை எந்த அளவு பதம் பார்க்கிறது என்பதை பொறுத்துதான் அந்த வார்த்தைக்கு வலிமை இருக்கு. அதனால தேவையற்ற வார்த்தையை நான் சொல்லிட்டு சொல்ல மாட்டேன்னு பேசுற பேச்சு அது சரியில்லாத பேச்சு.
அப்படியா?
பேசவே வேணாங்கிறேன்.
வார்த்தை சாமி, தமிழ்ல தான் ஒரு வார்த்தைக்கு பல அர்த்தங்கள் இருக்கிறது.
விவரம் பேசுறேன்ற முடிவா சந்திக்கிற ஆளு நானும் இப்படிலாம் நான் ரொம்ப நல்லவேலாம் கிடையாது. நானும் வள்ளி என்னாலும் தெரியாது அடிச்சு வாயில அப்படி பேசுற ஆளுதான். ஆனால் சந்திக்கிற ஆளை பொறுத்து இருக்கு. தராதரம் இல்லாதவர்கள்ட்ட அப்படிதான் பேசி ஆகணும். அவர்கள்ட்ட மரியாதை எதிர்பார்க்க முடியாது, நம்ம மரியாதை கொடுக்க முடியாது. ஆனால் நீ அப்படி அல்ல. நான் பார்த்த வரைக்கும், நான் கேள்விப்பட்ட வரைக்கும் ஆகச்சரியாக பேசுறாங்க யாரும் மல்லியா அப்படின்னு ஒரு பேர் இருக்கும் பொழுது அதனால இப்படி ஒரு பேச்சு வேணாம்னு நான் நினைக்கிறேன்.
ஆமா ஆமா.
விவரம் பேசுவோம். இப்ப நம்ம வந்திருக்கோமே தெய்வம்.
எதற்காக வந்தீங்க?
இப்ப தெய்வம் இருக்கு இல்லையா, வந்திருக்கக்கூடிய தெய்வத்தின் பேர் என்ன?
தெய்வத்தின் பெயர் என்னன்னா அம்பாளுடைய அனுகிரகத்தை பெறணும் அப்படின்னு சொல்றதுக்காக அந்த வந்திருக்க.
அம்பாள் என்பது பொதுவான பேர் தானே.
ஆமா, சாமி பேர் என்னங்க எனக்கு தெரியல.
சாமி பேர் என்ன? மதுக்கார நாச்சியம்மன். அப்படிதானே?
என்ன பேரு?
மதுக்கார நாச்சியம்மன்.
மதுக்கார நாச்சி அம்மன்.
ஏன் அப்படி பேர் வந்துச்சுன்னு ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்திய பொழுது மதுக்கார செடியின் அடியில் அருள்பாலித்துக் கொண்டிருந்ததால் அம்மனுக்கு மதுக்கார.
மது இருந்து இப்படி ஒரு பெயர்.
இதே போலதான் இப்ப எங்க ஊர் காரைக்குடி இருக்கு இல்லையா, காரைக்குடிக்கு ஏன் பேர் இருந்துச்சுன்னா மதுக்கார செடிகள் அதிகமாக, மதுக்கார செடி காரச்செடி காரச்செடி அதிகமாக அப்படின்றது மருவி இன்னைக்கு காரைக்குடி.
ஆமா, எதற்கு அதிகமா?
இது வரலாற்று சொல்லக்கூடிய உண்மை.
அதே மாதிரி
ஆனா அதுவே சரித்திரம், அதாவது புராண கருத்து என்ன சொல்லுது அப்படின்னா, ஓங்காரம்.
என்ன?
முருகப்பெருமானுக்குள்ள ஒரு நாமம் ஓங்காரம் என்னும் நாமம் இல்லையா? அப்ப அந்த ஓங்காரம் ஒழித்ததால், ஓங்காரம் குடிகொண்டதால் ஓங்கார குடி, ஓங்கார குடி. ஏன்னா எல்லா ஊருக்குமே புராண கருத்துன்னு ஒண்ணு இருக்கும், நடைமுறை கருத்துன்னு ஒண்ணு இருக்கும். இப்ப பிரான்மலைன்னு ஒரு மலை இருக்கு.
பேச்சுன்னு ஒண்ணு இருக்கு.
ஏமா பிரான்மலைனா பரம்பு மலை என்பது மருவி இன்னைக்கு பிரான்மலை அப்படி ஒரு கருத்து இருக்கு.
பிரான்மலை அப்படின்னு
ஆனா இதே ஸ்தல வரலாறு என்ன சொல்லுதுன்னா, சிவபெருமான் அங்கே காட்சி கொடுத்தார். யார்? திருஞான சம்பந்தர் வரும் பொழுது. அப்ப திருஞான சம்பந்தர் வருகின்ற பொழுது சிவன் காட்சி கொடுத்ததால இது சாதாரண மலை இல்ல, இது எம்பிரான் மலை, இது எம்பிரான் மலை என்பது மருவி இன்னைக்கு இது பிரான் மலை.
என்று.
ஒவ்வொன்றுக்கும் ஒரு காரணம் இருக்கு இல்லையா? இப்ப நீ வர்றது மதுரையில இருந்து, இப்ப அங்க இருக்கக்கூடிய தெய்வத்தின் பெயர் என்ன?
ஆமா, மதுரை அப்படின்னா அன்னை மீனாட்சியாகப்பட்டவள் குடிகொண்டு இருக்கிறார்கள்.
நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். ஏன்னா
தூங்கா நகரம் என்று சொல்லக்கூடிய மதுரை முதல்ல மதுரம் தேவலோகத்திலிருந்து மதுர மலை அமுத மழை பொழிந்ததுனால மதுரை என்பது அப்படின்ற ஒரு
நீயும் மதுரையை பத்தின சிறப்புகளை, ஆமா, ஏன்னா ஆரம்பத்தில் பேர் கடம்பவனம்ன்றது ஒரு வனமாக இருந்தது.
ஆமா,
அதை நகரமா நிர்மாணிச்சார் மண்ணே. நிர்மாணிச்சு என்னையா பேர் வைக்க யோசிக்கும் பொழுது சிவபெருமான தன்னுடைய சிரசிலிருந்து ஒரு துளி அமிர்தத்தை விட்டாராம். அமிர்தத்துக்கு மறுபெயர் மதுரம்.
அதனாலதான்
மதுரம் விழுந்ததால் மதுராபதி
மதுரை அப்படின்னு மதுராதிபதி அப்படின்னு சொல்லி மருவி மதுரை மதுரை அப்படின்னு வந்து சிறப்பு இருக்கிறது.
மருவி இன்னைக்கு மதுரையா இருக்குது. இப்ப மதுரைனா அதுக்கு ஒரு தனி சிறப்பு. அன்னை அன்னை மீனாட்சி. சரி, ஏன் மீனாட்சிக்கு மீனாட்சின்னு பேரு?
மீனாட்சி அப்படின்னாலே மீன் வந்து எப்படி உணது வெளி இருந்தாலும் அப்படியே விழித்து கொண்டே இருக்கும். அதுக்கு வந்து மேலிமை கீழிமைன்ற இல்லாமல் தூங்கா நகரம் அப்படின்னா எப்படி வந்து இறந்தாலும் இருந்தாலும் மீனாகப்பட்டது விழித்து கொண்டே இருக்குமோ அதே போல வரக்கூடிய பக்தர்களை வந்து அன்னை மீனாட்சியாகப்பட்டவள் தூங்கா நகரமாக விழித்து கொண்டு காப்பாற்றக்கூடிய தன்மை அந்த இடத்துக்கு உள்ளது.
ஏன்னா இமயவான் என்று சொல்லக்கூடிய,
அதனாலதான் இமைகள் இல்லாத வந்து மீனை போல ஆட்சி செய்யக்கூடியவளுக்கு மீனாட்சி, தடாதகை பிராட்டியாக பிறந்தவளுக்கு மீனாட்சி.
ஏன்னா மீனாட்சி என்பது ஒரு காரண பெயர்.
ஆமா,
அவருடைய இயற்பெயர் என்ன அப்படின்னா தடாதகை பிராட்டியார்.
தடாகத்தில் கண்டெடுத்ததுனால தடாகை பிராட்டியாக வளர்த்துவ.
சில பேர் தாடகை தாடகை பிராட்டின்னு சொல்லுவாங்க, சொல்லக்கூடாது.
தடாகம் என்றால் குளத்தில் இருந்து கண்டுபிடிக்கப்பட்டவள்,
தாடகை என்பது ராமாயணத்தால் ராமர் கொண்டார்.
அரக்கியாக வந்தவளதான்
அவ அரக்கி, அவ தாடகை, இந்த அம்மா தடாதகை.
தடாதகை.
மலையத்துவச மன்னனுக்கோ காஞ்சனமாலை.
காஞ்சன மாலைக்கு வந்து தவத்தின் பிரகாரம் கிடைத்த ஒரு பெண்ணாகப்பட்டவள்.
இன்னும் சில பேர் தப்பா சொல்ற கருத்து என்ன தெரியுமா?
என்னது?
மதுரையில தான் பிறந்தா மீனாட்சி, அப்ப வந்து சிவபெருமான் வந்து புகுந்த வீட்டுக்கு மருமையனா வந்தாருன்னு.
ஓ,
அது மிகப்பெரிய தவறு. அந்த அம்மா பிறந்தது இமயத்துல, இமயமான்றவே மலையத்துவச மன்னன்.
ஆமா, இங்க தோற்றுவிக்கப்பட்டவள்.
ஆனா பாண்டியனாக பிறந்தவர் தான் சொக்கநாத பாண்டியன். ஏன்னா பாண்டிய வம்சத்தை பிறந்த எல்லாருக்குமே பாண்டியன் தான் பேரு. என்ன பேரு? அபிஷேக பாண்டியன், செம்பக பாண்டியன், விக்ரம பாண்டியன், உக்கிரம பாண்டியன். அதோட அப்படி சொக்கநாத பாண்டியனாக பிறந்தார் எம்பெருமான் சிவபெருமான்.
இப்படி நிறைய பாண்டியர்கள் இருக்கிறார்கள்.
அங்கே மதுரை மதியிலே சொக்கநாதராக.
ஏன் சொக்கன் அப்படின்ற பெயர் வந்தது? சிவனுக்கு வந்து சிவபெருமான் அப்படின்ற ஒரு எல்லாரும் வந்து காட்சி கொடுக்கலாம், பெயர் எடுக்கலாம்.
ஆமா, இதுக்கு இரண்டு விதமான காரணம் உண்டு.
சொக்கநாதன் அப்படின்ற எதுக்காக என்ன காரணம்?
ஒண்ணு, இப்ப என்னை நீங்க ரொம்ப சொக்க வைத்து விட்டீர்கள் அப்படின்னு சொல்றோமா இல்லையா?
ஆமா,
சொக்கன் என்றால் அவருடைய உருவத்தை இப்ப சுந்தரர்னு சொல்றோம்ல, ஏன் சுந்தரர்?
அழகு அப்படின்னு பொறுத்த.
அப்ப அந்த அழகால் மக்களை சொக்க வைத்ததால் அவர் சொக்கநாதன் அப்படின்னு. சுந்தரேஸ்வரன் பேர் இருக்கு தெரியுமா?
ஆமா, எதற்கு?
ஏன் சுந்தரேஸ்வரர்?
அதுக்கு அதே சுந்தரம்னா அழகுதானே. அப்ப ஈஸ்வரனே சுந்தராக.
ஈஸ்வரனே வந்து சுந்தரம் அழகாக வந்ததுனால. இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? சொக்கநாதருக்கு சொக்கநாதன் அப்படின்னு எதுக்கு பெயர் வந்துச்சு? அன்னை மீனாட்சி ஈரேழு 14 உலகம் வந்து தன் ஆட்சிகள் கொண்டு வரணும்னு சொல்லி கொண்டு போனால, கடைசியில கைலாய மலைக்கு போனாலாம். கைலாய மலைக்கு போன உடனே அங்கே வீற்றிருக்கவன் கைலேங்கிரி சிவனாகப்பட்டவர் எந்திரிச்சு வந்தாரு. வந்து இப்படிப்பட்ட பெண்ணு கைலாய மலைக்கு வந்திருக்காளே அப்படின்னு சொல்லி நேர பார்த்துட்டு மீனாட்சி பேரழகி, அழகை பார்த்து ஒரு நாளைக்கு அப்படி சொக்கி போய் நின்னாராம். அதனாலதான் சொக்கநாதன் அப்படின்ற ஒரு பெயரும் வந்தது.
ஏமா
அழகு பேரழகை வந்து
இல்லம்மா, இப்ப சொக்கன்றதுக்கு இதை இந்த தானம்மா நானும் சொன்னேன்.
இப்படி ஒரு இரு இல்லைங்க,
ஓ, நான் பொதுவா சொக்க வச்சாருன்னு நீ மீனா சொக்கை நின்றான்னு சொல்ற.
மீனாட்சியை பார்த்து சொக்கி போய் நின்றாரு.
மொத்தத்துல சொக்கானா பேர்கள் சொக்கி
இப்படி காரணம் இருக்கல, எதை பார்த்து சொக்குனாருன்னு ஒரு காரணம் இருக்கல, எல்லாத்தையும் பார்த்து சொக்கி போயிருவாரா?
எல்லாத்துக்கும் விரிச்சு உள்ள இறங்கி சொல்லணும் அப்படின்னா அதுக்கு இந்த ஒரு நாடகம் பத்தாது.
பிரிச்சு காரணம் இருக்குல்ல, காரணம் இல்லாம தோரணம் கட்ட மாட்டாங்க.
இப்ப சுந்தரன்
விளக்கத்தை சொன்னா ஒழுங்கா சொல்லணும்ல.
சொல்றோம்ல, சுந்தரம்னா அழகுன்னு சொல்லிட்டேன். இப்ப ஏன் சுந்தரன் பேர் வந்துச்சு?
அப்படின்ற ஒரு விளக்கத்தை சொல்லணும்.
இப்ப நீங்க சொல்லுங்களேன், ஏன் சுந்தரன் பேர் வந்துச்சு?
எதுக்கு சுந்தரம் சொல்லிடுச்சா நீங்க சொல்ல மாட்டீங்களா?
அப்ப அதுக்கு நான் ஒரு காரணம் சொல்லுவேன்.
ஆமா
ஏன்னா சிவனுடைய உருவத்தை இப்ப எப்ப நீ சொக்கநாதருக்கு விளக்கம் உள்ள இறங்கி சொல்லணும்னு நீ சொன்னியோ, அப்ப நான் சுந்தரன் பேர் வர காரணம் சொல்ல நான் சொல்றது என் கடமை இல்லையா?
சொல்லுங்க.
கைலை மலையில சிவன் இருக்கார் இல்லையா?
சரி, எப்படி இருக்கும்?
சிவனுடைய உருவம் எப்படி இருக்கும்?
சிவனுடைய உருவம் வந்து எல்லாரும் பார்க்க பூலோகத்துல லிங்க வடிவமா இருக்கும்.
இல்ல நான் அதை கேட்கிறேன்.
ஆனா அங்க எப்படி இருப்பாரு பார்ப்பதற்கு வந்து?
சிவனுக்குன்னு ஒரு உருவம் இருக்குல்ல, எப்படி இருப்பார் அவரு?
ஆமா, எப்படி இருப்பாருன்னா வந்து புலியோட உடம்ப வந்து தோலை வந்து போத்தி இருப்பாரு.
புலித்தோல் போட்டிருப்பாரு,
அதே மாதிரி வந்து ஜடாமுகுடம் தலையில வந்து கங்கையாகப்பட்டவளை சுமர்ந்து திரிசூலத்தை வைத்து ஆபரணங்கள் வந்து என்னன்னா அரவத்தை ஆபரணமா வந்து சூற்றி இருப்பாரு.
சடை கையில சூலம் பிடிச்சு அதுல உடுக்கை கட்டி தொங்க விட்டு சுடுகாட்டு சாம்பலை தான் உடம்புல பூசிக்கிட்டு பார்ப்பதற்கே விகாரமாக இருப்பதுதான் சிவனுடைய.
உடுக்கை வைத்திருப்பாரு. பூசிக்கிட்டு எலும்பு கூடைய மாலையா போட்டுட்டு இருப்பாரு.
மொத்தத்தில் சொல்லியாச்சு விகாரமா இருப்பாரு. ஆனா சிவனுக்கு ஒரு நாள் ஒரு ஆசை. என்ன ஆசை? நம்ம எல்லாரும் அலங்காரம் பண்ணி இருக்கிறாங்களே, நம்ம ஒரு நாள் அலங்காரம் பண்ணா என்ன அப்படின்னு சிவனுக்கு ஒரு ஆசை.
ஓ,
என்ன பண்றாரு? அந்த சடாமுடி, சூலாயுதம், புலித்தோல் எல்லாத்தையும் அவுது போட்டுட்டு அவர் ஒரு ராஜ அலங்காரத்துல தன்னை அலங்காரம் பண்ணி பாக்குறாரு.
எல்லாத்தையும்
அலங்காரம் பண்ணிட்டு பிம்பத்தை போய் கண்ணாடின்னு சொல்றோம் இல்லையா, அந்த கண்ணாடி குளிகத்துல போய் எதிர்க்க நின்று பாக்குறாரு.
ஆமா. ம்.
அவருக்கு அவர் மேலே ஒரு ஆசை வந்துருச்சு.
ஓ
ஆகா, நம்ம இவ்வளவு அழகா இருக்கமே என்று நினைச்சார் இல்லையா? அந்த நொடியில அந்த கண்ணாடிக்குள்ள இருந்து ஒருத்தர் வர்றார்.
ஓ
சிவனுடைய உருவத்தை பார்த்து இவரே சொக்கி நின்றார்ல, அழகா சுந்தரம், அந்த சுந்தரம் அழகு இல்லையா?
ஆமா ஆமா.
அந்த அழகா பார்த்து அவரு அசந்து நின்ற நேரத்துல கண்ணாடிக்குள்ள இருந்து ஒருத்தர் வர்றார். அவர் தான் சுந்தரர்.
ம்.
பாத்தீங்களா? அப்ப சுந்தரன் பேர் வர காரணம் அப்பதான் சிவனை அழைக்கிறார். சுந்தரா வான்னு அழைச்சதால அந்த அழகு வெளியே வந்தது. அதனாலதான் அவருக்கு சுந்தரேஸ்வர பெருமான் அப்படின்னு ஒரு பேர் வருவதற்கு அது ஒரு காரணம். இப்படி எல்லாத்துக்குமே ஒரு காரணம் இருக்கு.
காரணமாக இருக்கிறது. உண்மை உண்மை.
இப்ப மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள்ள போயிருக்கியாமா?
ஆமா, போயிருக்கேன். ஆலயத்தை வணங்கணும்னா போகணும்ல.
சத்தியமா நிறைய பேர்ட்ட கேட்டேன், யதார்த்தமா கேட்பேன், ஏமா மதுரை மீனாட்சி கோயில் போயிருக்கேன், படிச்சிருக்கேன், ஆனா கோயிலுக்குள்ள போனது ஒரு
ரொம்ப காலமாச்சு சுவாமி, சுத்தி தான் வருவேன். ஆனா போனது வந்து ரொம்ப காலம் ஆகிவிட்டது.
போகணும், போயிருக்கல. ஏமா ஒரு பெண்ணாக பிறந்து ஒரு பெண் தெய்வத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து அமைக்கப்பட்ட ஆலயத்துக்குள்ள போனேன்னா மிகப்பெரிய பாவம் இல்லையா?
போயிருக்கேன். உண்மை உண்மை.
அந்த ஆலயத்துல போற முதல்ல என்னதான் புருஷன் சொக்கநாதர் இருந்தாலும் நேரா முதல்ல தரிசிக்க வேண்டியது அன்னை மீனாட்சியை.
ம்
அங்கே இருக்க நீங்க வணங்கியாச்சு. வணங்கிட்டு சிவனை பாக்குறதுக்கு வலது பக்கம் திரும்பி வரும் பொழுது அதுக்கு முன்னாடி ஒரு 12 அடி உயரத்துல இவ்வளவு பெரிய தொப்பையோட ஒருத்தர் உட்கார்ந்துருப்பார்.
ம் ஆமா.
யாரு?
யார் இது?
அவர் தான் ஆதி முதற் கடவுள் விநாயகர் பெருமான். அவர் அந்த விநாயகருடைய பேர் என்ன அப்படின்னா முக்குறுணி விநாயகர்னு பேர்.
ஆமா.
ஏன்னா வண்டியூர் தெப்ப குளத்தை திருமலாயக்கம் தோண்டும் பொழுது அந்த சுயம்புவாக தோண்டி எடுக்கப்பட்டவர் தான் அந்த முக்குறுணி விநாயகர்.
திரும்ப ஆமா, குளத்தை தோண்டுகின்ற பொழுது கண்டெடுக்கப்பட்ட சிலையாகப்பட்டவர்.
அதான் வண்டியூர் தெப்பக்குளம், தெப்பக்குளம்னாலும் குளம்னாலும் ஒண்ணுதானே. அப்ப அவர் தான் முக்குறுணி விநாயகர். இன்னைக்கு விநாயகர் பெருமானுடைய 6வது படை வீடாக அதை சொல்லப்பட்டு கொண்டிருக்கிறது.
அதை சொல்லப்படுகிறது.
எப்படி முருகனுக்கு 6 படை வீடு உண்டோ அதுல 6வது படை வீடு எதுன்னா மீனாட்சி அம்மன் கோயில முக்குறுணி விநாயகர்.
அதே மாதிரி விநாயகனுக்கும் ஆறுபடை உண்டு.
இப்ப விநாயகருடைய உருவத்தை பார்த்திருக்கியா?
பார்த்திருக்கேன்.
எப்படி இருப்பாரு?
விநாயகர் அப்படின்னா தலை வந்து சொல்லக்கூடாது, இருந்தாலும் சொல்றேன், யானை தலை இருக்கும், உடம்பு வந்து பூத உடம்பு, அதற்கு கீழே.
சும்மா சொல்லுங்க, ஒண்ணு தப்பு இல்ல. எல்லாம் போதும்னா மனித உடல் தலை வந்து யானை தலை.
ஆமா, கீழே வந்து
ஆனா ஆரம்பத்துல வீரபத்திரர் தலையை துண்டிப்பதற்கு முன்பாக மனித தலை இருந்துச்சு.
ஆமா ஆமா.
ஆனா மனித தலை இன்னைக்கு ஒரு கோயிலுக்கு கும்பிட்டு இருக்கோம், அது பிரச்சனை இல்லை.
ம்
இப்ப விநாயகருக்கு இப்ப வீரபத்திரர் தலையை வெட்டி இன்னொரு யானை தலையை தலையில ஒட்ட வச்ச பிறகு உயிர் வந்துருச்சு.
ம் வணங்கிட்டு இருக்கு.
அவர் தான் இன்னைக்கு நம்ம விநாயகரா வணங்கிட்டு இருக்கோம். அப்ப விநாயகர்னா அவர் முகத்துல என்ன இருக்கும்?
அதாவது தந்த தும்பிக்கை இருக்கும்.
நீங்க முதல்ல சொல்லுங்க சரிதான்.
ம்
தந்தம் இருக்குமா? யானை இருந்தா துதிக்கிறதா தந்தமும் இருக்கும் இல்லையா?
தந்தை இருக்கும்ல, அது வந்து எந்த யானைக்கு இருக்கு அப்படின்ற ஒரு கணக்கு இருக்குல்ல.
ஆனா தந்தம் வந்து 2 தந்தமும் இருக்கா?
இல்லை, ஒண்ணு வந்து முறிக்கப்பட்டது.
இல்ல, உடைக்கப்பட்டது
பாரதத்தை வந்து எழுதுகின்ற பொழுது எழுத்தாணி உடைஞ்சதுனால.
இல்ல. இதுக்கு 2 காரணம் இருக்கு. ஒண்ணு, பாரதத்தை எழுதும் பொழுது எழுத்தாணி உடைந்ததால அந்த தந்தத்தை உடைத்தாலும் ஒரு காரணம் இருக்கு. இன்னொரு காரணம், கஜமுகாசுரனை கேட்ட வரம், யாரு செய்த ஆயுதத்தினால எனக்கு சாவு வரக்கூடாது, தந்தத்தை ஒடிச்சு எரிஞ்சாரு.
இன்னொரு காரணம் அதனால.
அப்புறம் அன்னை பார்வதி தன்னுடைய வளையல கழட்டி எரிஞ்சா, அது வேற கதை.
ஆமா
அப்ப 2 காரணம் உண்டு. இப்ப விநாயகர் உருவத்தை பார்த்தீங்கன்னா முக்கியமா நீ சொன்ன மாதிரி துதிக்கை என்பது இருக்கும். இருக்குமா?
இருக்கும்.
விநாயகருடைய முகத்துல துதிக்கை இருப்பது இயல்பு, எனக்கு அதுல எந்த மாற்று கருத்து இல்லை.
ஆமா. அப்புறம் என்ன
ஆனால் ஒரு அரசன், ஒரு மன்னன், அவனுடைய முகத்திலையும் துதிக்கை, விநாயகருக்கு இருக்கக்கூடிய அதே துதிக்கை அந்த மன்னனுக்கு இருந்தது.
என்னங்க கொடுமையா இருக்குது. ஒரு மன்னனுக்கு வந்து வந்து தும்பிக்கை பிறக்க முடியுமா?
உண்மைதான். ஒரு முகத்துல சாதாரண மனுஷனுக்கு முகத்துல தும்பிக்கை இருந்தா
சாதாரண மனிதனுக்கு பூலோகத்தில் இருக்கிறவங்க அப்படி எல்லாம் விளைக்குமா?
அது கொடுமைதான். அப்படி இருந்தா அவன் சாப்பிட சிரமப்படணும், மூச்சோட சிரமப்படணும், அது கொடுமைதான்.
அதுக்காக
ஆனா என் கேள்வியை நீ கொடுமைன்னு சொல்லிடக்கூடாது இல்லையா?
நீங்க கேள்வி கேட்பதே வித்தியாசமா கேக்குறீங்களே, அதுதான் கொடுமைன்னு.
இந்த உலகத்துல வித்தியாசம் இருந்தா தான் எந்த இடமும் சிறப்பு வரும்.
என்ன தேடி தேடி வந்து புடிச்சு எடுத்துருப்பீங்களே.
அதே மாதிரிதான் இதுக்கு, இதே மாதிரிதான் அதுன்னா அதுல ஏதாச்சும் வித்தியாசம் இருக்கா?
அது
இருக்கணுமா இல்லையா? கேள்வி புரியுதுல? விநாயகருக்கு துதிக்கை இருப்பது இயல்பு, மனிதனுக்கும் இருந்ததோ துதிக்கை.
அதே மாதிரி மனிதனுக்கு தும்பிக்கை
யாருக்கு எதனால?
அப்படின்னு கேக்குறீங்க.
விநாயகரை பத்தி பேசினா நல்லா தொட்டு வர்றீல, அதுதான் 6வது படை வீடு.
ஓஹோ அப்படியா?
அந்த இந்த குளத்துலதான் எடுத்தாங்க.
ஓ அதனால அப்படி கேக்குறீங்க.
இதனாலதான் தொட்டு பேசுறது எனக்கு ஒரு விஷயத்தை தொட்டா தொட்டு பேசாலும் ரொம்ப பிடிக்கும்.
புள்ளி வச்சு அப்படி கோலம் போடணும், அப்படி தொட்டு எனக்கு அது தாங்க சுவாமி.
ஆனா அதை தவிர்த்து கேள்வி கேட்டா பதில் சொல்ற அளவுக்கு திறமை இருக்கணும்.
கேள்விகள் பிறப்பதெல்லாம் பகுத்தறிவை வளர்ப்பதற்குத்தானே. ஏன் என்ற கேள்வி இல்லாம உலக வாழ்க்கையே இல்லை.
இந்த உலகம் தோன்றியதற்கு காரணம் அப்படி கேட்டதால தான் இந்த உலக அறிவு பகுத்தறிவு பிறக்க காரணம்.
ஏன், எதுக்கு, என்ன, எப்படி, எங்க அப்படி கேட்டா தான். இல்லைன்னா இப்ப எதுவுமே கேட்காம மூளையில முடங்கி இருந்த ஆசிரியர்கிட்ட வந்து சந்தேகம் என்பது பிறந்தால் தான் அறிவாளியாக மாணவன் திகழ முடியும்.
ஏன், எதற்கு, எப்படின்னு கேள்வி கேட்டதால தான். இப்ப என் கேள்விக்குள்ள இந்த மூணு இருக்கு. ஏன் துதிக்கி வந்தது, எதற்காக அது அமைக்கப்பட்டது, எப்படி அது வந்தது? பாத்தீங்களா, என் கேள்விக்குள்ள ஏன், எதற்கு, எப்படி மூணுமே அடங்கிருக்கு.
இப்படி அத ஏன் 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 ஏன்
எங்க சொல்லு, எந்த மனிதனுக்கு விநாயகர் இருக்கக்கூடிய அதே துதிக்கை இருந்தது?
ஒரு மனிதனுக்கு வந்து தும்பிக்கை வந்து பிறப்பது பெரிய பெரிய அரிய விஷயம். இருந்தாலும் பிறந்தது யாருக்கு, ஏன், எப்படி, எதுக்கு அப்படின்னு கேட்டிருக்கீங்க. பூலோகத்துல இப்படிதான் உங்களை மாதிரி ஒரு சாமி வர்றாரு. வழிபோக்க வருகிற பொழுது அங்க ஒருத்தன் வந்து திருட்டு போயிருக்கான். எப்ப பார்த்தாலும் வர்றவங்கள்ட்ட கொள்ளை பறி போடுறது, பறி செய்யறது, இதே வழக்கம். அவன் என்ன பண்றான்னா வர்றவங்கள்ட்ட வழிபோக்கு பறியை வந்து செஞ்சுட்டு இருக்கேன். சுவாமி வர்றாரு. சுவாமிகிட்ட வந்து கேட்கிறேன், நீங்க என்ன சுவாமி வச்சிருக்கீங்க, இருக்குதெல்லாம் என்னோட கொடுங்க. அப்பா நான் என்ன வச்சிருக்கேன், ஒண்ணுமே இல்லையா, என்னட்ட எந்த பொருளும் இல்லை அப்படின்னு சொல்லவும் அவன் சொன்னான், நான் எதுவுமே இல்லாம எதுக்கியா சும்மா வர்றீங்க, நான் எதுக்காக இங்க வந்து இவ்வளவு சிரமப்பட்டு நான் வந்து வழிபோக்க உன்னை மறைச்சு திருடணும் அப்படின்னு வந்திருக்கேன். அப்ப எதுக்குப்பா திருடுற அப்படின்னா, என்னுடைய குடும்பத்தை, என்னுடைய பிள்ளைகளை, மனைவி மக்களை காப்பாத்துறதுக்காக அப்படின்னு சொல்லுவன். எதுவுமே இல்லப்பா, உன்னிட்ட கொடுக்கறதுக்கு ஒண்ணும் இல்லைன்னு சொல்லி அவர் என்ன செய்யறாரு, மறுத்துட்டு போயிட்டாரு. இவன் பின்தொடர்ந்தே போறான். போனவர் என்ன செய்யறாரு, ஒரு மரத்து கீழே உட்கார்ந்து அமைதியான முறையில தியானம் பண்றாரு. ஏன்னா ஆங்காரத்தை உள்ளடக்கி ஐம்படலை சுட்டரித்து தூங்காமல் தூங்கி சுகம் பெறக்கூடிய எக்காலமுடைய உள்ளி முனிவர்கள் ஞானிகள் வந்து தவ நிலையில இருந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து சக்தி என்பது கொஞ்சம் அதிகமா இருக்கும். அப்படி இருக்கின்ற பொழுது இவன் போய் என்ன செய்யறான், வேகமா கையில இருந்த ஆயுதத்தை கொண்டு தாக்க போறேன், அவரை கொலை செய்ய போறேன். தியான நிலையில இருந்தவர் கண் விழித்து பார்க்கிறார். விழித்த உடனே அவன் பார்வை, அந்த முனிவருடைய பார்வை அவன் மேல பட்டது என்னமா தெரியலங்க. கத்திய கீழே போட்டு அப்படியே சுவாமி அப்படின்னு கும்பிட ஆரம்பிச்சுட்டான். அந்த அவனுக்கு இருந்த கெட்ட குணங்கள் போய் பார்வைப்பட்டவுடனே நல்ல குணம் மாறிடுது. சுவாமி, இது நாள் வருது எவ்வளவோ தப்பு பண்ணியிருக்கேன், ஆனா என்னமா தெரியல, உங்கள் பார்வை என் மேல் பட்ட உடனே நல்ல நிலையை அடைஞ்சிட்டேன், நான் திருந்தி வாழ்வதற்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு அவர்கிட்ட கேட்கிறார். ஏன்னா மனிதன் வந்து தப்பு செய்வது இயல்பு, திருந்தி வாழ்வதற்கு வாய்ப்பு அவனே கேட்ட போனானே இதை கொடுத்தே ஆகணும்ல. அப்படியாப்பா உன்னை பார்க்கையில வந்து உண்மையில திருந்தது மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லி பக்கத்துல பாக்குறாரு. ஒரு காஞ்சி போன கட்டை கடை.